ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சிவாய. உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது. இது மகிழ்ச்சியாக உனக்கு பிடித்த மாதிரி நான் தருகிறேன். நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது வரும் அமாவாசைக்குள் உன்னை வந்து சேரும். நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். இது சத்தியம். இது என்னுடைய சத்திய வாக்கு. கர்மங்களையெல்லாம் குறைத்து கொள்ள ஒரு எளிய வழி சொல்கிறேன். அதை நீ தைரியமாக அனுப்புவது மட்டுமே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து என் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு நல்லது நடக்கும்படி நான் அதை செய்கின்றேன். நீ முதலில் பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபமோ அல்லது வளம் கண்டு நமக்கு தாழாமல் ஏற்படும் எண்ணம்தான். வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசுகின்றோம். அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். இது நல்லதா? அந்த மனிதனின் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிடப் போகிறது? ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லையே. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோம். நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் என எண்ணுவோமே. அதே நலம் நாமும் பெறுவோம். பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்போம். அதுவே நமது விருப்பமும் தீர்மானமாக இருக்கும் வரை அந்த லட்சியத்தை எளிதாகவே அடைந்து விடலாம். நம்மிடமிருந்து அவன் எதையும் எடுத்து செல்லவில்லையே, ஒன்றும் கிடையாதே. அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? ஆகவே முதலில் பொறாமையை வென்று விட வேண்டும். அதை தூக்கி எறிந்து விடு. உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகிவிட்டது. தை அமாவாசைக்கு பிறகு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகளை நீ உணர்ந்திருப்பாய். அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் கண்டிப்பாகவே உணர்வாய். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மகிழ்வானதாகவே உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும். நானே அதற்கு பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. உன் அமாவாசைக்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்கப் போகிறது. அந்த இனிதான வாழ்க்கையை வாழ, நீ சந்தோஷமாக வாழ, நீ நிம்மதியாக வாழ அதை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். வரும் தை அமாவாசையன்று அது உன் கையில் கிடைக்கும்படி நான் செய்து தருகிறேன். கண்டிப்பாகவே அதில் பல நல்ல நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷங்களை எல்லாம் நான் வைத்திருக்கின்றேன். அதை அனுபவிக்க நீ எப்போதும் போல தயாராக இரு. உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. மனம் தளராதே. நீ உயரமாக வளர்ந்து ஜோதியை போல ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு.
பிறவாமை அருள்வாய் பிரதோஷ நாயகா. நான் என்ற சொல்லை நான் சொன்னதில்லை, நீ இன்றி எதுவும் ஒரு பெற்றதில்லை. அணுவிலும் நீயே இருப்பாய், அன்பென்னும் வேதம் சொல்வாய். இறைவனை அடைய என்ன வழி என தோழி ஒருவர் கேட்டிருந்தார். எனக்கு தெரிந்ததை எனது தனிப்பட்ட அனுபவத்தை நான் பகிர்கின்றேன். இது உங்களுக்கு உதவுகின்றதோ அது எனக்கு தெரியவில்லை. இறைவனை தேடுவது என்பது அவரவர் தனிப்பட்ட அனுபவமே. எனக்கு உண்டான அனுபவம் அதே நிலையில் உங்களுக்கும் கிடைக்கும் என உறுதியாக சொல்ல முடியாது. நானும் உங்களைப் போல் இறைவனை தேடுகின்றேன் என பல முயற்சிகளையும் நான் செய்திருக்கின்றேன். அந்த அண்டத்தையே உருவாக்கி காத்து வழிநடத்தும் அந்த இறைவனை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும், கண் குளிர காண வேண்டும் என்ற துடிப்போடு நான் தேட ஆரம்பித்தேன். பல அபூர்வ சக்திகள் பெற்றதாக கூறி கொள்ளும் பலரையும் நான் சந்தித்தேன். எந்த பிரயோஜனமும் இல்லை. எனது நேரமும் பணமும் செலவானதுதான் மிச்சம். ஆனால் எனக்குள்ளே உள்ள அந்த உந்துதல் அதிகரித்து கொண்டேதான் இருந்தது. அதுதான் என் விதி பயனோ என தெரியவில்லை. தேடுவதை மட்டும் நான் கைவிடவும் இல்லை. பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உணரத் தொடங்கினேன். எனது எதிர்பார்ப்பு தான் எனது தேடலுக்கு தடையாக இருக்கிறது என்று. இறைவனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் மீது அளவில்லாத நம்பிக்கையும் நிபந்தனை இல்லாத காதலும் கொண்டு உருவம் இல்லாத அந்த சக்தியின் மீது அனைத்து பாரத்தையும் போட்டுவிட்டு வாழ்க்கையை அந்த சக்தியிடம் முழுமையாக சரணாகதி அடைந்துவிட்டால் என்ன என எனக்கு தோன்றியது. இந்த எண்ணத்திற்கு வடிவம் கொடுக்க கொடுக்க எனக்குள் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நான் உணர்ந்தேன். எனது கோபம், கர்வம், அகங்காரம், நான் என்கின்ற மமதை, சுயநலம் எல்லாம் சிறிதும் சிறிதாக குறைய ஆரம்பித்தது. இது என்னை மேலும் மேலும் தொடர ஊக்குவித்து கொண்டே இருந்தது. நடப்பது எல்லாம் அவனுடைய திருவிளையாடல். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் அனைத்தையும் நடத்துகின்றார் என நான் நம்பத் தொடங்கினேன். இதனால் மற்றவர்களிடத்திலெல்லாம் நான் எப்போதும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் இல்லாமல் அவரிடமிருந்து எல்லாவற்றையுமே குறைத்து கொள்ள ஆரம்பித்தேன். என் கடமை இந்த இறைவனால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதை அதை அதன் போக்கில் விட்டுவிட வேண்டும் என எண்ணத் தொடங்கினேன். உயிரும் ஜடமும் எல்லாம் ஒன்றுதான், எல்லாமே அணுக்களின் வெவ்வேறு கூட்டு கலவையில் உருவானதுதான் என உணரத் தொடங்கினேன். காதலும் காமமும் ஆசையும் பாசமும் என என்னிடமுள்ள அனைத்து உணர்ச்சிகளும் அவனிடத்தை மட்டுமே திறந்து காட்ட வேண்டும். அதை கண்டு அனுபவிக்க அவனுக்கு மட்டுமே அருகதை உள்ளது என திடமாக நம்பத் தொடங்கினேன். வெளிவேஷம் இல்லாமல் நிர்மூலமாக என்னை அவனிடத்தில் என்னால் காட்டிக்கொள்ள முடிந்தது. எந்தவித ஒளிவும் மறைவுமின்றி நான் நானாக அவனிடத்தில் பிரதிபலிக்க ஆரம்பித்தேன். அவனிடத்தில் நான் எதை வேண்டுமானாலும் முறையிடலாம். அது நல்லதோ கெட்டதோ அதை அவனே தீர்மானிக்கட்டும் என முடிவை வழிகாட்டும் பொறுப்பை அவரிடத்திலேயே நான் விட்டுவிட்டேன். எனக்கு எது வேண்டும் என அவனுக்கு தெரியும். அவன் அதை நிச்சயம் செய்வான் என்ற நம்பிக்கையும் கொண்டேன். அவ்வளவுதான். இன்று எதை நான் உச்சத்தில் வைத்து தேடினேனோ, அது எனக்கு பிரதானம் என நினைத்தேனோ, எதை அடைய முடியாது என கருதினேனோ, அந்த சக்தி இன்று எனது நண்பனைப் போல, எனது எஜமானாக, எனது கூட பிறந்த பிறப்பாக, எனது துணையாக, மறுபாதியாக என்னுள்ளேயே ஆரம்பத்திலிருந்தே இருந்திருக்கின்றது என்ற உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன். எனது இந்த தேடலை தொடங்கி வைத்ததும் அவனே என கண்டேன். இன்று எனக்கு அதனிடம் கேட்பதற்கென்று ஒன்றுமே இல்லை. எல்லாம் தெரிந்தே தருகின்றவனிடத்தில் தனியாக என்ன கேட்பது என்று விட்டுவிட்டேன். அவன் இதுவரை எனக்கு தந்துள்ள அனைத்திற்கும் இந்த ஆயுள் முழுவதும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவன் என்னுடனே எப்போதும் இருந்து என்னை வழி நடத்தினால் போதும் என்ற மனநிறைவே, அந்த அமைதியையே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இந்த வாழ்க்கை முறைதான், இந்த ஆனந்த நிலைதான் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டேன். அகம் பிரம்மாஸ்மாமி. ஓம் ஓம் சரணம் சரணம் மகேஸ்வரா. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய என்ற நம் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன். எப்பொழுதெல்லாம் என் வாய் துடிக்கின்றதோ அப்போதெல்லாம் சிவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன். இறைவன் எனக்குள்ளேயே இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டேன். நீங்களும் இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நான் இருக்கின்றேன். உன்னுடைய உறுதியான பக்தி மட்டுமே உன்னை காப்பாற்றப் போகிறது. என் மீது கொண்ட நம்பிக்கை மட்டுமே உனக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. அப்பா உனக்கு நல்லது செய்யதான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை விட்டு நீ போனாலும் மீண்டும் ஒரு உனக்கு வாய்ப்பு தருகிறேன். என்னை நோக்கி மீண்டும் ஒரு மோடி வந்துவிடு. உலகமே ஒன்று திரண்டு உன்னை எதிர்த்தாலும் உன் தந்தை உனக்கென எழுதியது மட்டும்தான் உனக்கு நடக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உறுதியான பக்தியையும் நம்பிக்கையும் வைத்திரு. நிச்சயம் நான் உன்னை காப்பாற்றுவேன்.